அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் நம்ம வில்லேஜ் பேபிஸ்னாலே பாரம்பரியம்,
Village Babys. புதுமை, பிரம்மாண்டம்,
வெறித்தனமான சுவை.
அந்த மாதிரி நம்ம வடநாட்டு ஃபேமஸ் ஒரு ரெசிபி. அங்க மட்டும் இல்லைங்க, நம்ம ரோட்டு கடைகளையும் களை கட்டுற ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போறோம்.
15 கிலோ கொண்டக்கடலை, சத்தான காய்கறிகள்,
இதெல்லாம் சேர்த்து ஆரோக்கியமான ஒரு ரெசிபி செய்ய போறோம்.
chana chaat masala. எல்லாருக்கும் பிடிச்ச chana chaat masala தான் செஞ்சு நீ காசுத்த போறோம்.
chana chaat masala செய்யறோம் நாங்க.
செம்மையா இருக்கும், சூப்பரா இருக்கும். சாப்பிட வாங்க.
நம்ம சேனல்ல வாழ்த்து உள்ளவங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்கன்னு பாக்குற நெஞ்சங்களுக்கு இன்னைக்கு செம்மையான chana chaat masala செஞ்சு அசத்த போறோம்.
போலாம் ரைட்.
8 மணி நேரம் ஊற வச்ச கொண்ட கடையில் நல்லா அலசிக்கலாம். வாங்க போறோம்.
இந்த தடவை
இருக்கான்னு வரல.
கொண்டக்கடலை வைக்க பாத்திரம்,
கொண்ட கடலை வேக வைக்க தண்ணி. ஏடுறா வா ஏடு. எங்க நீங்க லிப்ஸ்டிக்கை காணோம்?
ஆமால
இது செவ செவன்.
ஊற வச்ச கொண்டைக்கடலையை சேர்த்துக்கலாம்.
கொண்ட கடலையே சேர்த்துக்கலாம். அந்த லட்சணத்துல இருக்கு.
உருளைக்கிழங்கு வந்து
உருளைக்கிழங்கு சேர்த்து வேக வச்சுக்கலாம்.
கல் உப்பு
இந்த வெள்ளரிக்காவை அரிஞ்சு இப்படி எடுத்து
அப்படியே உப்பு போட்டு அப்படியே பச்சையா திங்க கூடாது. தனி மிளகாய் தூள், அதுதான் டேஸ்டாக இருக்கும்.
உப்பு மிளகாத்தூள் தேவையெல்லாம் நேரம் இல்லை. போச்சு.
இன்னும் புக்கெல்லாம் வேண்டாம். அதில் போட்டுன்னா நான் வாங்கிக்கிறேன்.
என்ன வெள்ளரிக்காய் தின்ன ஆசையா?
அந்த மாதிரி
இருக்குங்க.
என்ன பண்ணும்?
நீங்க தான் திம்பிக்கல.
ஆ சரியாச்சு. பாப்பா சாப்பாடு
அக்கா
ரெண்டு தான். அப்புறம் கடை வச்சுதான் சந்தோஷம்.
வாங்கி தள்ள வச்சுட்டு நான் மட்டும் வந்துடுவேன். எப்படி சீட்டு விட்டு விளாண்டாலும் எப்படி டென்ஷன் ஆகிடுவாமாச்சி.
அதான்
யாருமே சிரிக்கல. இல்லை இருக்கு, அங்கேயும் மாமரம் இருக்கிறாங்க.
அங்க ஏதோ ஒரு இடம். இங்க எங்க மாமரம்
இடம் பார்த்து
அது
1 2 3.
மேகம் கருக்குது, சிக்கு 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 சிக்கு, மின்னல் அடிக்குதா சிரிக்குதா. அங்க மேகம் கருகிட்டு வருது, எப்ப அடிக்க போகுதுன்னு தெரியல.
அதான் அதான்
மின்னல் அடிக்குது, சாரல் அடிக்கிறதே. அப்புறம்
ராஜேஷ் கட் பண்ணிட்டு
பொங்கல்
மகாலம் வீட்டுக்கு பின்னே ஓடி விளாண்டுட்டு
பசிக்குது. யார் யார் சோறு திங்க வரீங்க?
இது
உருளைக்கிழங்கு சூப்பரா வந்துருச்சு, எடுத்து வச்சுக்கலாம். தொடச்சிட்டு போ, சரியாயிடும். கொண்டைக்கடலை நல்லா வெந்துருச்சு, வடிகட்டிக்கலாம். இப்ப நீ பேசு, இப்ப நீ பேசு.
வீடியோ எடுக்கணுங்களா?
வச்சுக்கோ.
வீடியோ எடுக்கணும்.
சாயுது.
ஒன்னாவது ஊத்துங்க. மண்ணு
மண் மண்.
இரு.
அது மீந்ததெல்லாம் நட்டு அதை பொறுத்து எடுத்துடலாமா?
பொரிச்சு எடுத்துடலாம்.
என்ன
நல்லா உட்காந்துட்டாடா.
அந்த 5 லிட்டர் நான் எடுத்து
முழு கோழி பொரிச்செல்லாம் அன்னைக்கு முழுசு முழுசா கோழி.
என்னது எடுத்து கேளு.
இப்பெல்லாம் ஆசிரமிக்கிறேன்.
தஞ்சாவூர் வீட்டுக்கு பந்தை போட்டு வாழை மரம் கட்டிக்கிட்டு இருந்தா.
பானிபூரி பொரிக்க சுத்தமான எண்ணெய்.
ஆட்டை போடக்கூடாது யாருமே.
போடு பச்சை மிளகாய் அங்க காட்டு.
வேர்க்கடலையே பொரிச்சுக்கலாம்.
கொண்டக்கடலை வேக வச்சு ரெடியா இருக்கு.
காய்கறி வெட்டி ரெடியா இருக்கு. மசாலா ரெடியா இருக்கு.
சமைக்க நாங்க ரெடியா இருக்கோம். chana chaat masala செய்ய முதல்ல மல்லித்தூள் சேர்த்துக்கலாம்.
ஜீரக பொடி, தனி மிளகாய் தூள்,
தூளுப்பு, வேக வச்ச கொண்டக்கடலையே சேர்த்துக்கலாம்.
வேக வச்ச கொண்டக்கடலையே சேர்த்துக்கலாம். பொடியா நறுக்கி வச்ச வெங்காயம்,
துருவி வச்ச கேரட்,
பொடியா நறுக்குனா பச்சை மிளகாய், நறுக்குனா தக்காளி,
பொடியா வெட்டி வச்ச வெள்ளரிக்காய்,
மாதுளை பழம்,
வேக வச்ச உருளைக்கிழங்கு,
இனிப்பு புளிப்பு கலந்த டொமேட்டோ சாஸ்,
நொறுக்கி வச்ச பானிபூரி,
எண்ணெயில பொரிச்ச வேர்க்கடலை,
பொடியா நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழை,
வாசனைக்கு புதினா,
எலுமிச்சை பழ சாறு, மிக்சர்.
உப்பு போட்டுடலாமாப்பா?
தெரியும்
அது நல்லா இருக்காது.
கீழே ரெண்டு மேல ரெண்டு. மிச்சர் சேர்த்துக்கலாம். போதுமா?
வடநாட்டு ஃபேமஸ் chana chaat masala ready.
ரோட்டு கடை snacks
எல்லாருக்கும் பிடிச்ச வடநாட்டு ஃபேமஸ் chana chaat masala அருமையா ரெடியா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
டீ தான் குடிக்கலாம்.
என்ன
இந்த மசாலாலாம் சேர்த்து பச்சை காய்கறிகளை சேர்த்ததா அவ்வளோ அருமையா இருக்குங்க.
அடா ஆமாங்க, வீட்டில் வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் கடுகு எண்ணெய் போட்டு தான் தாளித்து சாப்பிட்ருக்கோம். இன்னைக்கு வந்து மசாலாலாம் போட்டு பச்சை காய்கறிகள் இந்த என்ன
பானிபூரி
பானிபூரி, உருளைக்கிழங்கு, மிச்சர் கிச்சர் நிறையா பொருள்கள் எல்லாம் போட்டு சாப்பிட்றது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குதுங்க.
ஆமாங்க, இப்படி ஒரு ரெசிபி வந்து நான் கேள்விப்பட்டதே இல்லைங்க. சரி இன்னைக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்தாங்க. எப்படி வருதோன்னு நினச்சேன், ஆனால் வேற லெவலில் இருக்குங்க சுவை.
செய்யறது ரொம்ப ஈஸி தான். இன்னைக்கு வந்து கொஞ்சம் இடையில மழை வந்ததால எங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுங்க, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த கொண்டைக்கடலை உருளைக்கிழங்கு மட்டும்தான் வேக வைக்கிற டைமிங், மற்றது எல்லாமே அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணுறது தான் ரொம்ப ஈஸியாக தான் பண்ணக்கூடியது. இன்னொன்று வந்து இதில் புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாமே சேர்ந்துருக்கு. செம ஒரு சுவையாக இருக்குது. ஃபுல் பண்ணலையோ?
10 ரூபா 10 ரூபா 10 ரூபா சுண்டல்.
அதே இதை பார்த்தா என்ன ஞாபகம் வருதுன்னா, மெரினா பீச்சுக்கு போனால் அந்த கவர்ல வந்து சுண்டல் போட்டு கொடுப்பாங்களே பேப்பர்ல, அதே டேஸ்ட் அப்படியே இருக்குதுங்க. அங்க சாப்பிட்டது அதுக்கப்புறம் இங்க தான் சாப்பிட்றோம், அவ்வளோ நல்லா இருக்கு.
ஏன் ட்ரெயின் இல்லை 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா சுண்டல் சுண்டல் அவிச்ச சுண்டல்.
கடையில வாங்கி சாப்பிட்றதால நிறைய கெடுதல் வருதுன்ட்டு நம்ம டெய்லி நியூஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதனால கடையில வாங்கி சாப்பிடாம இந்த மாதிரி வீட்லயே வந்து ஆரோக்கியமானதா செஞ்சு சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு நல்லது. நாம இதுல வந்து கொண்டைக்கடலை நிறைய வந்து காய்கறிலாம் சேர்த்துருக்கிறதால ரொம்ப நல்லதுங்க. இல்லை விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இருக்கு. ரொம்ப ஒரு சூப்பரான ஆரோக்கியமான ஒரு ரெசிபி.
கண்டிப்பாக பிள்ளைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடும். இந்த வீடியோ ஓட்டி ஓட்டி பார்க்காதீங்க, முச்சோடும் பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன போட்டது பொருள் எல்லாமே தெரியும். கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நாங்களே செஞ்ச chana chaat masala super super super.
Super super super.